Project Vishnuங்கிற பேரில் இந்தியா வடிவமைச்சு தயாரிக்க போகிற ஹைப்பர்சோனிக் க்ரூஸ் மிசைலை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஒரு மிசைல் பயணிக்கிற வேகத்தின் அடிப்படையில் மிசைல்ஸை subsonic missiles, supersonic missiles, hypersonic மிசைல்ஸ்னு 3 கேட்டகிரியாக பிரிக்கலாம். சவுண்டுடைய வேகத்தை விட கம்மியான வேகத்தில் பயணிக்கிற மிசைல்ஸ் தான் சப்சோனிக் மிசைல்ஸ். சவுண்டுடைய வேகத்தை விட அதிக வேகத்தில் பயணிக்கிற மிசைல்ஸ் தான் சூப்பர்சோனிக் மிசைல்ஸ். பொதுவாக சூப்பர்சோனிக் மிசைல்ஸுடைய வேகம் 1 மார்க்லேருந்து 5 மார்க்குள்ளே இருக்கும். சவுண்டுடைய வேகத்தை விட 5 மடங்கு அதிக வேகத்தில் பயணிக்கிற மிசைல்ஸ் தான் ஹைப்பர்சோனிக் மிசைல். எந்த ஒரு மிசைலுடைய வேகம் 5 மார்க்கை விட அதிகமாக இருக்கோ அந்த மிசைல்ஸ் எல்லாம் ஹைப்பர்சோனிக் மிசைல்ஸ். ஏவுகணை தொழில்நுட்பத்தில் ஏற்பட்டிருக்கிற முன்னேற்றத்தின் காரணமாக எதிர்காலத்தில் பயன்பாட்டுக்கு வரப்போகிற பெரும்பாலான ஏவுகணைகள் ஹைப்பர்சோனிக் மிசைல்ஸாக தான் இருக்க போகுது. எதிர்காலத்தை மைண்டில் வச்சுக்கிட்டு இந்தியா ஹைப்பர்சோனிக் மிசைல் டெக்னாலஜியில் அதிக கவனம் செலுத்த ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த ஹைப்பர்சோனிக் மிசைல் சிஸ்டமை hypersonic ballistic missile system, hypersonic glide vehicles, hypersonic cruise மிசைல்ஸ்னு 3 கேட்டகரியாக பிரிக்கலாம். பேலிஸ்டிக் மிசைல்ஸ் பேலிஸ்டிக் ட்ரெஜெக்டரியை ஃபாலோ பண்ணும். அதாவது அட்மாஸ்பியருக்கு வெளியில் போயிட்டு மறுபடியும் அட்மாஸ்பியருக்குள்ளே என்டர் ஆகி அதோடைய இலக்கை போய் தாக்கும். அப்படி அதோட இலக்கை நோக்கி போகிற அதோடைய டெர்மினல் ஃபேஸில் கிட்டத்தட்ட எல்லா பேலிஸ்டிக் மிசைல்ஸுமே ஹைப்பர்சோனிக் ஸ்பீடில் தான் பயணிக்கும். ஹைப்பர்சோனிக் மிசைல்ஸுடைய ரெண்டாவது கேட்டகரி ஹைப்பர்சோனிக் கிளைட் வெஹிக்கிள்ஸ். இந்த ஹைப்பர்சோனிக் கிளைட் வெஹிக்கிள்ஸுங்கிறது ஒரு வார்ஹெட் மாதிரி தான். இந்த கிளைட் வெஹிக்கிள்ஸை பேலிஸ்டிக் மிசைல்ஸில் பொருத்திடுவாங்க. பேலிஸ்டிக் மிசைல் அட்மாஸ்பியருக்கு வெளியில் போய் இந்த கிளைட் வெஹிக்கிள்ஸை ரிலீஸ் பண்ணிடும். கிளைட் வெஹிக்கிள் அட்மாஸ்பியருக்குள்ளே ரீஎன்டர் ஆனதுக்கு அப்புறமா ஹைப்பர்சோனிக் ஸ்பீடில் கிளைட் பண்ணிக்கிட்டே போய் அதோடைய இலக்கை தாக்கி அழிக்கும். ஹைப்பர்சோனிக் மிசைலோட மூணாவது கேட்டகரி தான் ரொம்பவே காம்ப்ளெக்ஸான ஹைப்பர்சோனிக் க்ரூஸ் மிசைல். ஸ்கிராம்ஜெட் இன்ஜினால் பவர் செய்யப்பட்டு ஹைப்பர்சோனிக் ஸ்பீடை இந்த வகை மிசைல்ஸ் ரீச் பண்ணும். ஹைப்பர்சோனிக் க்ரூஸ் மிசைலுடைய தொழில்நுட்பம் ரொம்பவே காம்ப்ளெக்ஸ் ஆனது. இந்த டெக்னாலஜி எந்த அளவுக்கு காம்ப்ளெக்ஸ் ஆனதுன்னா உலகத்தில் இருக்கிற நாடுகளில் ஒரே ஒரு நாட்டுக்கிட்ட மட்டும்தான் ஆப்ரேஷனல் ஹைப்பர்சோனிக் க்ரூஸ் மிசைல் இருக்குது. ஹைப்பர்சோனிக் க்ரூஸ் மிசைலை வச்சிருக்கிற அந்த ஒரே ஒரு நாடு வேற யாரும் இல்லை, ரஷ்யா தான். ரஷ்யா கிட்ட ஜிர்கான் அப்படிங்கிற ஹைப்பர்சோனிக் க்ரூஸ் மிசைல் இருக்குது. இந்த மிசைலை அவங்க டிப்ளாயும் பண்ணிட்டாங்க. ஹைப்பர்சோனிக் க்ரூஸ் மிசைல் டெக்னாலஜியில் இப்போ வரைக்கும் ரஷ்யாவுக்கு இணையாக வேறு எந்த நாடுமே கிடையாது. ஹைப்பர்சோனிக் க்ரூஸ் மிசைல் டெக்னாலஜியில் ரஷ்யாவுக்கு அடுத்தபடியாக 2 நாடுகள் இருக்காங்க. அந்த 2 நாடுகள் இந்தியாவும் யூஎஸ்ஏவும். இந்த 2 நாடுகள்கிட்டையுமே இந்த தொழில்நுட்பத்துடைய ப்ரோட்டோடைப்ஸ் இருக்குது. இந்த 2 நாடுகளுமே அந்த ப்ரோட்டோடைப்ஸை சக்ஸஸ்ஃபுல்லாக டெஸ்ட்டும் பண்ணிட்டாங்க. இந்தியாவோட ஹைப்பர்சோனிக் க்ரூஸ் மிசைல் டெவலப்மெண்ட்டை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி உலகத்தோட ஒரே ஹைப்பர்சோனிக் க்ரூஸ் மிசைலான ஜிர்கானை பற்றி பார்க்கலாம். ஜிர்கான் மிசைலுடைய டெவலப்மெண்ட் பல வருஷங்களுக்கு முன்னாடியே ஆரம்பிக்கப்பட்டுச்சு. ஏப்ரல் 2017 இந்த மிசைல் டெஸ்ட் செய்யப்பட்டுச்சு. அதே வருஷம் நவம்பர் மாதத்தில் இந்த மிசைல் சர்வீஸில் இணைஞ்சதாக ரஷ்யா அறிவிச்சாங்க. ஜிர்கான் மிசைலால் மேக்ஸிமமாக மார்க் 9 ஸ்பீடை ரீச் பண்ண முடியும். கிலோமீட்டர் பர் ஹவரில் சொல்லணும்னா 11,000 கிலோமீட்டர் பர் ஹவர் ஸ்பீடை இந்த மிசைலால் ரீச் பண்ண முடியும். இந்த மிசைலுடைய ஆப்ரேஷனல் ரேஞ்ச் 1000 கிலோமீட்டரை விட கொஞ்சம் அதிகமாக இருக்கும்னு சொல்லப்படுது. ரஷ்யா இந்த மிசைலை அவங்களுடைய சப்மரைன்ஸ்லையும் போர்க்கப்பல்களையும் ஏற்கனவே டிப்ளாய் பண்ணிட்டாங்க. இந்தியாவும் ரஷ்யாவும் இணைஞ்சு தயாரிக்க போகிற பிரம்மோஸ் 2 மிசைலுக்கு ஜிர்கான் மிசைலுடைய பல கேரக்டரிஸ்டிக்ஸ் இருக்கும்னு சொல்லப்படுது.
இந்தியாவுக்காக ஒரு ஹைப்பர்சோனிக் க்ரூஸ் மிசைலை உருவாக்குறதுக்கான வேலைகள் 2008 ஆரம்பிக்கப்பட்டுச்சு. 2011 இந்த ப்ராஜெக்டுடைய டெக்னாலஜி டெமான்ஸ்ட்ரேட்டரை தயாரிக்கிற வேலைகளை ஆரம்பித்தாங்க. 2016 இந்த சிஸ்டம் தயாராகிடுச்சு. ஆனால் 2014 இந்த சிஸ்டமை ட்ராக் பண்ணுற ஃபெசிலிட்டி எதுவும் நம்மக்கிட்ட இல்லை. இந்த சிஸ்டமை ட்ராக் பண்ணுற ஃபெசிலிட்டிஸ் எல்லாம் ரெடி பண்ண நமக்கு 3 வருஷம் ஆச்சு. ட்ராக்கிங் ஃபெசிலிட்டிஸ் எல்லாம் ரெடியானதுக்கு அப்புறமா 2019 ஹைப்பர்சோனிக் டெக்னாலஜி டெமான்ஸ்ட்ரேட்டர் வெஹிக்கிள் சக்ஸஸ்ஃபுல்லாக சோதிக்கப்பட்டுச்சு. 2019 நடந்த முதல் டெஸ்ட்டுக்கு அப்புறமா இந்த மிசைல் இன்னும் பல தடவை சக்ஸஸ்ஃபுல்லாக டெஸ்ட் செய்யப்பட்டுச்சு. ஹைப்பர்சோனிக் டெக்னாலஜி டெமான்ஸ்ட்ரேட்டர் வெஹிக்கிளுடைய டெஸ்ட் எல்லாம் கம்ப்ளீட் சக்ஸஸ் ஆனதுக்கு அப்புறமா ஹைப்பர்சோனிக் க்ரூஸ் மிசைலை உருவாக்குறதுக்காக இந்தியன் கவர்மெண்ட் ஒரு ஃபைனல் ப்ராஜெக்டை அப்ரூவ் பண்ணினாங்க. அந்த ஃபைனல் ப்ராஜெக்டுடைய பேர் தான் Project Vishnu. இந்த ப்ராஜெக்ட் விஷ்ணுவின் மூலமாக இந்தியாவுடைய பாதுகாப்பை அடுத்த கட்டத்துக்கு எடுத்துகிட்டு போகக்கூடிய ஹைப்பர்சோனிக் க்ரூஸ் மிசைலை DRDO உருவாக்குவாங்க. இந்தியா உருவாக்க போகிற இந்த க்ரூஸ் மிசைலால் அதிகபட்சமாக மார்க் 10 ஸ்பீடை ரீச் பண்ணுற மாதிரி டார்கெட் செட் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி இதோடைய ரேஞ்ச் 1000 கிலோமீட்டரை விட அதிகமாக இருக்க போகுது. இந்த ப்ரோக்ராமோட இனிஷியல் டைம் லைன் படி பார்த்தோம்னா இந்த மிசைலுடைய டெஸ்ட் 2027 நடக்கும். 2030க்குள்ளே ஃபுல் ஸ்கேல் ப்ரொடக்ஷனுக்கு இந்த மிசைல் தயாராகிடும். இந்த வீடியோட ஆரம்பத்தில் ரஷ்யா கிட்ட மட்டும்தான் ஹைப்பர்சோனிக் க்ரூஸ் மிசைல் இருக்குது. ரஷ்யாவுக்கு அடுத்தபடியாக இந்த டெக்னாலஜி இந்தியா கிட்டையும் USA கிட்டையும் இருக்குன்னு சொல்லியிருந்தேன். அப்போது சைனா என்னாச்சுங்கிற கேள்வி வரும். ஏன்னா நிறைய ஆர்டிகல்ஸில் சைனா ஹைப்பர்சோனிக் மிசைலை சோதிச்சாங்க, சைனா ஹைப்பர்சோனிக் மிசைலை டிப்ளாய் பண்ணிட்டாங்கன்னு சொல்லியிருப்பாங்க. ஆனால் உண்மை என்னென்னா சைனா கிட்ட ஹைப்பர்சோனிக் க்ரூஸ் மிசைல்ஸ் இல்லை. சைனா கிட்ட இருக்கிறது ஹைப்பர்சோனிக் கிளைட் வெஹிக்கிள் தான், ஹைப்பர்சோனிக் க்ரூஸ் மிசைல் இல்லை. சைனாவோட ஹைப்பர்சோனிக் கிளைட் வெஹிக்கிளுடைய பேர் DFZF. இந்த DFZF உடைய மேக்ஸிமம் ஸ்பீட் 10 மார்க். ஆனால் டார்கெட் கிட்ட போகும்போது இதோடைய ஸ்பீட் 5 மார்க் வரைக்கும் குறைஞ்சு போயிடும். சைனாவோட இந்த DFZF ரொம்பவே ஆவரேஜான ஒரு ஹைப்பர்சோனிக் கிளைட் வெஹிக்கிள் தான். நான் ஏன் சைனாவுடைய கிளைட் வெஹிக்கிளை ஆவரேஜ் ஆனதுன்னு சொல்கிறேன்னா, ரஷ்யா கிட்ட ஆவன் கார்டுங்கிற ஹைப்பர்சோனிக் கிளைட் வெஹிக்கிள் இருக்குது. இந்த ஆவன் கார்டுடைய மேக்ஸிமம் ஸ்பீட் மார்க் 27லேருந்து மார்க் 28 வரைக்கும் இருக்கும். ரஷ்யாவோட கம்பேர் பண்ணும்போது சைனாவோட ஹைப்பர்சோனிக் கிளைட் வெஹிக்கிள் ரொம்பவே ஆவரேஜ் ஆனது. நம்ம ஆன்லைனில் பார்க்குற பெரும்பாலான ஆர்டிகல்ஸில் சைனாவுடைய ஹைப்பர்சோனிக் மிசைல்னு அவங்க மென்ஷன் பண்ணுறது இந்த ZF-DF hypersonic glide வெஹிக்கிளை தான். காம்ப்ளெக்ஸான தொழில்நுட்பங்கள் நிறைஞ்ச ஹைப்பர்சோனிக் க்ரூஸ் மிசைல் டெக்னாலஜியில் சைனா இன்னமும் ஆரம்ப கட்டத்தில் தான் இருக்காங்க. அதே சமயம் நம்ம ஒரு டெக்னாலஜி டெமான்ஸ்ட்ரேட்டர் வெஹிக்கிளை உருவாக்கி அதை பல தடவை சக்ஸஸ்ஃபுல்லாக டெஸ்ட் பண்ணி இப்போ இந்த டெக்னாலஜியோட அடுத்த கட்டத்தில் இருக்கோம். ஹைப்பர்சோனிக் க்ரூஸ் மிசைலை பொறுத்த வரைக்கும் நாம் சைனாவை விட அட்வான்ஸ்டாக இருக்கோங்கிறது தான் உண்மை. 9 பேரா SF உடைய துணிச்சல் மிகுந்த இளம் கேப்டன் துஷார் மகாஜன் அவர்களை பற்றி தெரிஞ்சுக்க என் கார்டில் இருக்கிற லிங்கை கிளிக் பண்ணி பாருங்கள்.
இந்த வீடியோவை இவ்வளோ நேரம் ஃபுல்லாக பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள். வீடியோ பற்றின உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இதே மாதிரி நிறைய வீடியோஸ் பார்க்க இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த சேனலை சப்போர்ட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா ஜாயின் பட்டனை ப்ரெஸ் பண்ணி சேனலில் மெம்பராக சேர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை இதோட முடிச்சுக்கிறேன். அடுத்த வீடியோவில் உங்களை பார்க்குறேன். Thank you, bye.